கரூர் விவகாரத்தை சட்ட ரீதியாக சந்திக்க விஜய் முடிவெடுத்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக காவல்துறை விசாரணைக்கு எதிராக மனு தாக்கல் செய்துள்ளார். அதே நேரம் பாதிக்கப்பட்ட பொதுமக்களையும் ரசிகர்களையும் சந்திக்க காவல்துறையிடம் அனுமதி கேட்டுள்ள நிலையில் திமுகவின் அரசியலை எதிர்ப்பது குறித்து தமிழகத்தில் உள்ள முக்கிய எதிர்க்கட்சி தலைவருடன் விஜய் அரை மணி நேரம் போனில் பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் 41 உயிர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி தங்கள் இன்னுயிரை இழந்த நிலையில் ஒட்டுமொத்தமாக தவெக கட்சியையும் விஜய் சுற்றுப்பிரயாணத்தையும் முடக்க ஆளும் கட்சி தீவிரம் காட்டி வருகிறது. பல்வேறு தேர்தல்களையும் பல்வேறு கட்சிகளையும் காமராஜர், எம்ஜிஆர், ஜெயலலிதா உள்ளிட்ட பல்வேறு ஆளுமை கொண்ட எதிர்க்கட்சி தலைவர்களையும் சந்தித்த திமுக தங்களுக்கு போட்டியாக வரும் எந்த கட்சியாக இருந்தாலும் ராஜதந்திரத்துடன் செயல்பட்டு கட்சியை உடைப்பது அல்லது முடக்குவது என்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது வழக்கம். முதலில் விஜய் கூட்டத்தை ரசிகர்கள் கூட்டமாக கருதி கண்டு கொள்ளாத நிலையில் மாவட்டம் தோறும் சென்று தேர்தலுக்கு முன்னோடி பிரச்சாரம் போல் கூடிய பல லட்சம் ரசிகர்கள் தொண்டர்கள் முன்பு ஆளும் கட்சியையும் திமுக தலைவர் மற்றும் குடும்பத்தினரையும் கடுமையான வார்த்தைகளாலும் அங்கிள் என்றும் கேலியாகவும் பேசியதை மேலிடம் ரசிக்கவில்லை. இதோடு விட்டிருந்தால் கூட பிரச்சாரம் செய்வதற்காக ஆளும் கட்சி அனுமதித்திருக்கும். ஆனால் கரூரில் நடந்த திமுக முப்பெரும் விழாவிற்கு போட்டியாக திடீரென திட்டமிட்டு பொதுக்கூட்டத்தை விஜய் கூட்டியது திமுக மேலிடத்திற்கும் மேலிடத்திற்கு மிகவும் நெருக்கமான மாவட்ட திமுக விஐபிக்களுக்கும் மிகவும் எரிச்சலை ஏற்படுத்தியது. மதியம் 12 மணிக்கு பதிலாக வழக்கம் போல மிகவும் தாமதமாக இரவு 7 மணிக்கு விஜய் வந்தபோது கூடிய கூட்டம் கடும் கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலால் 41 உயிர்கள் அநியாயமாக பறிபோனது. விஜய் நிற்கும் போதே கூட்டத்தில் இருப்பவர்கள் மயங்கி விழுந்த நிலையில் திடீரென ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி கை குழந்தைகளுக்கு குழந்தைகளை அழைத்து வந்த தாய்மார்களும் ஆண்களும் சிக்கி உயிரிழக்க நேரிட்டது. இந்த சம்பவம் விஜய்க்கு தெரிந்த போதும் உயிரிழந்தவர்களையும் காயமடைந்தவர்களையும் பார்த்து விஜய் ஆறுதல் கூறாமல் சென்னைக்கு வந்துவிட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. விஜய்க்கு ஆதரவாக பாஜக தலைவர்களும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோரும் பேசியதால் உடனடியாக விஜய் மீது எந்த வழக்கோ கைது உள்ளிட்ட நடவடிக்கைகளோ இறங்காமல் ஆளும் கட்சி தயக்கம் காட்டி வருகிறது. அதே நேரம் இந்த வழக்கில் விஜய் கூட்டிய கூட்டம்தான் காரணம் என நிரூபிக்க பல்வேறு ஆதாரங்களையும் தேடி வருகிறது. இந்த வழக்கை விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை நடத்தப்படுகிறது. இந்த சம்பவம் விபத்தல்ல, திட்டமிட்ட சதி என விஜய் கருதுவதால் வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என கோரி கட்சி சார்பில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது.
ஆனால் இந்த வழக்கு தள்ளுபடியானது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் விஜய் மீதும் கட்சி மீதும் கடுமையான விமர்சனத்தை நீதிபதியே வைத்ததால் இனி உயர்நீதிமன்றத்தில் தங்களுக்கு எந்த நீதியும் கிடைக்காது என கருதி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடிவெடுத்து மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் விசாரணைக்கு வர உள்ளது. இதேபோல பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க விஜய் செல்லவில்லை என்ற குற்றச்சாட்டை முறியடிக்க விஜய் நேரில் சென்று ஆறுதல் சொல்ல முடிவெடுத்து உரிய பாதுகாப்பு கேட்டு டிஜிபி அலுவலகத்தில் மனு கொடுத்தனர். கரூர் மாவட்ட எஸ்பிக்கு மனு கொடுத்து அனுமதி பெறலாம் என டிஜிபி அலுவலகம் கடிதம் மூலம் பதில் கூறிவிட்டது. இதனால் கரூர் எஸ்பியிடம் மனு கொடுக்க கட்சி நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவிட்டுள்ளார். காவல்துறை அனுமதி மற்றும் போதுமான பாதுகாப்புடன் விஜய் நேரில் செல்ல முடிவெடுத்துள்ளார். 2 நாட்களுக்கு முன்பு உயிரிழந்தவர்களின் குடும்பத்துடன் விஜய் வீடியோ கால் மூலம் பேசி ஆறுதல் கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் விஜய் மீது கோபம் எழுவதற்கு பதிலாக பொதுமக்களின் கோபம் ஆளும் கட்சி மேலிடத்தின் மீது திரும்பியதுதான் பெரிய ட்விஸ்ட் ஆகும். எனவே விஜய் மீதான குற்றச்சாட்டை நிரூபிக்க தனிப்படை மூலம் ஆளும் கட்சி தீவிர முயற்சி எடுப்பதாக விஜய்க்கு தகவல் சென்றுள்ளது. திமுகவின் நடவடிக்கைகளை முறியடிக்கவும் திமுக அரசியல் விளையாட்டை சமாளிக்கவும் முக்கிய எதிர்க்கட்சியின் முக்கிய தலைவருடன் 2 நாட்களுக்கு முன்பு இரவில் அரை மணி நேரம் செல்போனில் விஜய் பேசியதாக அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பு நிலவுகிறது. தனித்து போட்டியிடும் முடிவில் இருந்த விஜய் தற்போதைய சம்பவத்திற்கு பிறகு ஆளும் கட்சியை தோற்கடிக்க வேண்டுமானால் கூட்டணி சேர்ந்து போட்டியிடுவதுதான் சரி என்ற முடிவிற்கு வந்துள்ளாராம். இந்த கூட்டணியில் முக்கிய பங்கு தனக்கு இருக்க வேண்டும் எனவும் ஆட்சியில் பங்கு தர வேண்டும் எனவும் விஜய் விரும்புவதாக கூறப்படுகிறது. இதன் ஒரு கட்டமாகவே முக்கிய தலைவருடன் பேசியதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. குறிப்பிட்ட கட்சியுடன் சேர்ந்து அதிக இடங்களில் போட்டியிட்டால் பெரும்பாலான இடங்களில் எதிர்க்கட்சிக்கும் விஜய்க்கும் கிடைக்கும் என தற்போது பெரும் பரபரப்பு நிலவுகிறது. எனவே கூட்டணி வைத்து தேர்தலில் போட்டியிடுவது பற்றி ஆலோசனை நடத்தியதோடு சட்ட ரீதியாக ஆளும் கட்சியை எப்படி சமாளிப்பது, உச்ச நீதிமன்றத்தில் தாங்கள் தொடுத்துள்ள வழக்கிற்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்றும் இந்த தலைவருடன் விஜய் பேசியதாகவும் கூறப்படுகிறது. கட்சி தொடர்பாக பல்வேறு வழக்குகளை நடத்தி இந்த தலைவர் வெற்றி பெற்றுள்ளதால் வழக்குகள் தொடர்பாகவும் பிரச்சாரம் தொடர்பாகவும் ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. விஜய் நடத்திய இந்த போன் கால் விவகாரம் ஆளும் கட்சிக்கும் கடும் அதிர்ச்சிதான். தனித்து விஜய் போட்டியிட்டால் ஓட்டுகள் சிதறும் பட்சத்தில் ஆளும் கட்சிக்கு கண்டிப்பாக அதிக இடங்கள் கிடைத்து மீண்டும் ஆட்சியை பிடித்து விடலாம் என கணக்கு போட்டிருந்த நிலையில் கரூர் சம்பவத்தில் தங்களுக்கு எதிராக விஜய் திரும்பியதோடு கூட்டணி சேரவும் முடிவெடுத்திருப்பதும் ஆளும் கட்சிக்கு பலத்த அதிர்ச்சிதான்.
இனி வரும் மாதங்கள் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பல்வேறு திருப்பங்களுடன் பல அதிரடி சம்பவங்களும் நடக்கும் எனவும் கூறப்படுகிறது. இந்த மாதம் பீகார் மாநில தேர்தல் முடிந்து தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் பட்சத்தில் அடுத்ததாக பாஜக மேலிடம் தன்னுடைய ஒட்டுமொத்த கவனத்தையும் தமிழக அரசியல் களத்தை நோக்கி திரும்பும். ஆளும் கட்சிக்கு எதிராக சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை நடவடிக்கைகளை முடக்கிவிட்டு பல்வேறு வழக்குகளில் ஆளும் கட்சி முக்கிய தலைவர்களை சிக்க வைக்க அதிரடி திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாம். இதனால் வரும் மாதங்கள் தமிழக அரசியல் களத்திலும் அரசியல் தலைவர்களிடையும் பெரும் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இந்த அரசியல் மாற்றத்தில் விஜயின் பங்கும் அதிகமாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது.